Hi friends, welcome to Larani creation. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய டிஷர்ட்லாம் வச்சு எப்படி மேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் மூணு டிஷர்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு பேண்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இந்த பேண்ட்டோட மேல் பகுதியில் உள்ள அந்த எலாஸ்டிக்கை தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் தான் நம்ம நம்ம வந்து மேட் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்க கிளாத்தை வந்து இப்படி லென்த்தாக நீளமாகவே கட் பண்ணிக்கலாம். இதுக்கு அளவுலாம் ஒன்றும் தேவையில்லை. ஒரு மூணு சென்டிமீட்ரு வந்து இருக்கிற அகலம் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சும்மா நான் நான் வந்து ரஃப்பாக தான் கட் பண்ணுறேன். அப்புறம் டிஷர்ட் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். டிஷர்ட்டை இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கலாம். கிராஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிடலாம். எல்லா பீஸுமே அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம் இல்லையா எலாஸ்டிக்கு, அந்த எலாஸ்டிக்கை இந்த மாதிரி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த பேண்ட்லேருந்து கட் பண்ண பீஸெல்லாம் இப்படி ரெண்டாக மடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்படி நான் ஒரு பதினஞ்சு பீஸ் எடுத்துக்கிறேன். அதில் உள்ள ஒவ்வொரு பீஸையும் எடுத்து நம்ம எலாஸ்டிக் உள்ளே கொடுத்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே கொடுத்துக்கலாம். எல்லா பீஸையும் கொடுத்து முடிச்சோன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பீஸையும் வந்து எலாஸ்டிக் உள்ளே விட்டாச்சு. இப்போ லாஸ்ட் அந்த எட்ஜ் பகுதி மட்டும் ஏ ஈவனாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டிஷர்ட்டில் உள்ள ஒரு பீஸை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வந்து இந்த ஒரு பீஸை மட்டும் நான் தனியாக எடுத்து காமிக்கிறேன். மற்ற பீஸெல்லாம் அங்கே தள்ளி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு அடுத்த பீஸை எடுத்துக்கோங்க. அந்த மேலே இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்து மேலே நாட் போடும்போது அது மேலே குடி கொடுத்து உள்ளே நாட்டு போடணும். அந்த ஃபஸ்ட் ரோ மட்டும் இந்த மாதிரி போடணும். மற்ற எல்லா ரோவும் ஒரே மாதிரி ஈவனாக வரும். அந்த ரெண்டாக மடித்தது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இந்த மாதிரி நாட் போடணும்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபஸ்ட் ரோ மட்டும் நம்ம இப்படி டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம இப்படி போடுறோம். நாட் போட்டுட்டு போட்டுட்டு மேலே இப்படி டைட் பண்ணி டைட் பண்ணி விடணும். கண்டினியூவாக அந்த ரோ ஃபுல்லும் போட்டுட்டு முடிக்கலாம். ஒவ்வொரு நாட்டு போடும்போது நல்லா டைட்டாக போடணும். ஒவ்வொரு பீஸும் இப்படி தனித்தனியாக எடுத்து நம்ம நாட் போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃபஸ்ட் ரோக்கு மட்டும். அப்புறம் செகண்ட் ரோவில் வந்து அப்படியே போட்டுட்டு வரலாம். இந்த நாட் போடும்போது வந்து மூவ் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மேலே உள்ள அந்த எலாஸ்டிக் பீஸில் வந்து ஒரு வெயிட் மாதிரி வச்சுக்கோங்க, மூவ் ஆகாது. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம அந்த ஒரு பீஸ் வந்து நமக்கு முடிய போகுது. அடுத்த பீஸ் வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த பீஸோட எட்ஜில் வந்து லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் அடுத்து ஜாயின் பண்ண போகிற பீஸ்லேயும் வந்து அதே மாதிரி எட்ஜில் வந்து லைட்டாக கட் பண்ணிக்கலாம், சின்னதாக ஹோல் மாதிரி. இப்போ அந்த கட் பண்ணி விட்ட அந்த ஹோலில் இந்த பீஸை விட்டு நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி மேலே வேறு மாதிரி வச்சுட்டு அந்த எட்ஜை வந்து மேலே அப்படி ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆயிரும். அடுத்து நம்ம கண்டினியூவாக நாட் போட்டே வரலாம். இந்த ரோ ஃபுல்லும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரோ ஃபுல்லும் போட்டாச்சு பாருங்கள். போட்டுட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து எப்படி நம்ம திருப்பி விடணும்னு பாருங்கள். அந்த பீஸை வெளியில் வச்சு நாட் போடணும் லாஸ்ட்டு அந்த லைனில். இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணி விட்டாச்சு. செகண்ட் லைன் வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு உள்ள பீஸில் நம்ம நாட் போட்டாச்சு, அதனால் அதை தள்ளி விட்டுட்டு செகண்ட் இதுலேருந்து போடலாம். அந்த பீஸ்க்கு மேலே கொடுத்து கீழே அடியில் வடி இழுத்து இப்படி நாட்டை நம்ம சுருக்கணுன்னா நாட்டு விழுந்துடும். இப்படி தான் அந்த மேட்டு ஃபுல்லுமே நம்ம போட போகிறோம். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும்னா இப்படி ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டுட்டு போட்டுட்டு தள்ளி விட்டுக்குங்க.
நாட் போட்டாச்சு. ரைட் சைடு கொடுத்து அதுக்கு அடியிலோடி நம்ம அந்த பீஸ்க்கு அடியில் இழுத்து இப்படி இழுத்தோம்னா நமக்கு நாட்டு விழுந்துடும். ஒவ்வொரு நாட்டும் போடும்போது நம்ம டைட்டாக போடணும். ஃபஸ்ட் not வந்து இப்படி இந்த மாதிரி கிராஸாக போகும். இந்த செகண்ட் not வந்து இந்த சைடு கிராஸாக இப்படி வரும். செகண்ட் லைனும் போட்டாச்சு. போட்டுட்டு இந்த சைட்லேயும் அதே மாதிரி அந்த லாஸ்ட் லைனுக்கு வெளியில் வச்சு இந்த நாட்டை போட்டு முடிச்சுட்டு திருப்பி விட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி வெளியில் வச்சு அதில் வந்து நாட்டை வந்து போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு அடுத்து தேர்ட் லைன்லேருந்து போட வேண்டியதான். இப்படி இந்த க்ரீன் கலர் லைனை வந்து நான் அஞ்சு லைன் போட போகிறேன். அதுக்கப்புறம் red colour T shirt cut பண்ணி வச்சுருக்கிறேன், அதில் அஞ்சு லைனு. அதுக்கப்புறம் பிங்க் கலரு, அதுக்கப்புறம் மறுபடியும் ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீன் போட்டு முடிக்க போகிறேன். இந்த ஒவ்வொரு நாட்டு போடும்போதும் இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு ரோ வந்து எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இது லெஃப்ட் சைடு மேலே கொடுத்து அதே நாட்டில் உள்ளே பிடிச்சி நாட்டு இழுத்தோம்னா அந்த நாட்டு விழுந்துடும். இந்த சைடு வரும்போது ரைட் சைடு கொடுக்கணும், இந்த சைடு வரும்போது லெஃப்ட் சைடு மேலே கொடுக்கணும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அப்படியே நம்ம கண்டினியூவாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். மேலே கொடுத்துட்டு அது வழியாக நம்ம வந்து இப்படி உள்ளே கொடுத்து இழுத்தோம்னா நாட்டு விழுந்துடும். இப்படி கண்டினியூவாக இந்த ரோ ஃபுல்லும் அஞ்சு ரோ போட்டாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து வந்து red colour T shirt cut பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஜாயின் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த எட்ஜில் கட் பண்ணி அந்த ஹோலில் விட்டு அந்த எட்ஜை உள்ளே எடுத்தோன்னா நமக்கு லென்த்தாக கிடச்சிரும். அதை வச்சு அதே மாதிரி லைன் போட்டுகிட்டே வர வேண்டியதான். எத்தனை லைன் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே டிசைட் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ க்ரீனில் அஞ்சு, ரெட்டில் அஞ்சு நம்ம போட்டாச்சு. இப்போ இதுலேயும் ரெட்லேயும் அஞ்சு லைன் போட்டேன். அடுத்து பிங்க் லைன் ஜாயின் பண்ணுறேன். பிங்க் கலர் வந்து அந்த பேண்டில் கட் பண்ணியிருக்கேன். அந்த பிங்க் கலரும் ஜாயின் பண்ணி அந்த பிங்க் கலர் மட்டும் பத்து லைன் போட்டிருக்கிறேன் சென்ட்ராக. அதுக்கப்புறம் ரெட்டு வந்து அஞ்சு லைன் போட்டிருக்கிறேன். இப்போ அதுக்கடுத்து க்ரீன் கலர் போட்டிருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டாக முடிக்கும்போது க்ரீன் கலருக்கு மட்டும் ஆறு லைன் போட்டிருக்கிறேன். இந்த லாஸ்ட்டு மூணு லைன் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெட்டும் க்ரீனும் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் டிஷர்ட் தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்களும் சாதாரண டிஷர்ட்டும் நீங்கள் போடலாம், வீட்டில் நம்ம போடுற டிஷர்ட் கூட போடலாம். லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு போடும்போது அந்த கிராஸ் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் அப்படி கிராஸாக போகும். இந்த சைடு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு போடும்போது அந்த நாட்டு வந்து ரைட்லேருந்து லெஃப்ட் சைடு பார்க்க போகும். இந்த லாஸ்ட்டு எட்ஜு எப்படி திருப்புறோன்னு பாருங்கள். இந்த லாஸ்ட்டு எட்ஜு திருப்பும்போது மட்டும் நாட்டு வந்து இப்படி வரும், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வரும். எல்லா பக்கமுமே அந்த திருப்பும்போது அப்படி தான் அதே மாதிரி தான் வரும். இப்போ நாலாவது ரோ போட்டுட்ருக்கேன். இன்னும் ரெண்டு ரோ போட வேண்டியிருக்கு. அது எப்படி போடணும்னு காமிக்கிறேன். இந்த லாஸ்ட்டு மூணு ரோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போடுறேன். இந்த நாலாவது ரோ போட்டுட்டு அந்த எட்ஜு எப்படி திருப்பணுங்கிறத பார்க்கலாம். மேட்டு ஃப்ரண்டில் உள்ள பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி நான் திருப்பி வச்சு போட்டுட்ருக்கேன். இப்போது இந்த கார்னர் வந்து இப்படி திருப்பிக்கலாம். இப்போ அஞ்சாவது ரோ போடலாம்.
இப்போ ஆறு ரோ போட்டாச்சு. போட்டு அதை வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த எலாஸ்டிக் பின்னாடி உள்ள எலாஸ்டிக் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இன்னும் அது கீழே ஜாயின் பண்ண நமக்கு தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது கொஞ்சம் அந்த கிளாத் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த கிளாத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த எலாஸ்டிக்கில் நல்லா டைட்டாக நாட் போட்டுடலாம். அப்போ தான் பிரிந்து வராது. அதுக்காக அதே மாதிரி நம்ம இந்த சைடும் வந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணி க்ரீன் கலர் கிளாத் கட் பண்ணி நம்ம போடலாம். இது ரெண்டாக கட் பண்ணி நம்ம நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுலாம். இப்போ அடியில் லாஸ்ட்டை நம்ம எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் லென்த்தியாக இருக்க பீஸெல்லாம் வந்து நல்லா ஈவனாக கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ரெண்டு பீஸையாக சேர்த்து நம்ம ஒரு நாட் போடலாம். ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையும் நாட் போட்டேன். இப்போ அந்த எலாஸ்டிக் ப்ளேஸை உள்ளே கொடுத்து சேர்த்து வச்சு ஒரு நாட்டு நல்லா டைட்டாக ரெண்டு நாட்டு இல்லைன்னா மூணு நாட்டு கூட போட்டுக்கலாம். டைட்டாக போடணும். அதே மாதிரி லாஸ்ட்டில் இங்கே முடிச்சிருக்கிற அந்த க்ரீன் கலர் பீஸையும் இதோட நம்ம சேர்த்து ஜாயின் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம தைக்க எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி நாட் போட்டாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேட்டோட பின்பகுதி வந்து இந்த மாதிரி தான் வரும். நீங்களும் இந்த மாதிரி மேட் போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதே மாதிரி பழைய மேட்டும் நான் போட்டிருக்கிறேன், அதை வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள்.